Hello friends, இன்றைக்கி சிறகடிக்க ஆசையில் நல்லா நடந்துச்சு. ஷார்ட்டாக ஒரு ரிவ்யூ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சீன்லேயே ஒருத்தவங்க புதுசாக அந்த காரில் இறங்குறாங்க. எங்கே போகிறாங்க அப்படின்னு பார்த்தா ரவியோட ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறாங்க. அங்கே இருக்கிற அவரோட ஃப்ரெண்ட் சொல்கிறாரு, பாரு நம்ம ஓனர் யாரோ ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வராரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃபாக இருக்கும்டான்னு ரவி சொல்கிறாரு. இல்லை இல்லை வேறு யாரோ வராங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி எல்லோரும் உள்ளே வந்துடுறாங்க. அவங்க ஓனர் வந்து இதான் என் பொண்ணு வெளிநாட்டில் படிச்சுட்டு வந்திருக்கா, இனிமேல் இவ தான் வந்து இந்த ரெஸ்டாரண்ட்டை பார்த்துக்க போகிறா அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாரு. ரவியையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாரு. நான் சொன்னேன்ல இவர் தான், இவர் வந்து நல்லாவே வந்து குக் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அப்பா வந்து உங்களை பற்றி நிறைய சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரவி கிட்ட வந்து நிறைய டீட்டெயில்ஸ்லாம் கேட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அந்த டைம் பார்த்து ஸ்ருதி வராங்க. இவங்க பேசிகிட்டு இருக்கிறதையே பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்து ரவி வந்து இவ தான் என்னோடய ஒய்ஃப் அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணவும், உங்களுக்கு கல்யாணம் ஆகிடுச்சா சீரியஸாவா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப அதிர்ச்சியாக கேட்கவும் ஸ்ருதி வந்து ஷாக் ஆகிடுறாங்க. ஏன் இவன் இந்த மாதிரி கேட்குறா அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே நம்ம அப்புறமா பார்க்கலாம் சொல்லிட்டு ஷேக்கன் கொடுத்துட்டு கிளம்பிடுறாங்க. இவங்களால ரவி ஸ்ருதிக்கு நடுவில் என்னெல்லாம் பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்த சீனில் வந்து ரோஹிணியை மிரட்டம் வந்து அவங்க கிட்டே கேட்குறான், இந்த மாதிரி எனக்கு 30 லட்சம் காசு தேவைப்படுது, அது வந்து எனக்கு செட்டில் பண்ணிவிடு, இனிமேல் உன் பக்கம் நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, இவ்வளோ பெரிய அமௌண்ட்டுக்கு நான் எங்கே போகிறது அப்படின்னு கேட்குறாங்க ரோஹிணி. அது எனக்கு தெரியாது, நான் பணம் கேட்குறப்ப நீ கொடுக்கணும் அவ்வளோதான், 2 நாள் உனக்கு டைம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கிளம்பிடுறான். ரோஹிணி வந்துட்டு வேறு வழியே இல்லை, திருப்பி அந்த சிட்டிக்கிட்ட போக வேண்டியது தான், அவன் தானே ஏற்கனவே அவனை ஜெயிலுக்கு அமிச்சான், அவன்கிட்ட தான் போய் ஹெல்ப் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி வித்யா கிட்ட சொல்கிறாங்க. அடுத்த சீனில் மீனா வந்து அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. எங்கம்மா தம்பி எங்கன்னு கேட்கவும், எங்கடி அவன் ஒழுங்காக படிக்கிறானா காலேஜ் போகிறானா ஒன்றுமே தெரியல, அந்த சிட்டி கூட சேர்ந்து இப்படி வீணாக போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா ரொம்ப ஃபீல் பண்ணவும், இவன்கிட்ட பேசினுமே பிரயோஜனம் இல்லை, நான் அந்த சிட்டியை பார்த்து பேசுகிறேன்னு சொல்லிட்டு மீனா அங்கேருந்து கோவமாக கிளம்புறாங்க. போகாதன்னு சொல்லவும் கேட்காம போகிறாங்க. சிட்டிக்கிட்ட போய் உனக்கு அறிவு இல்லையா, படிக்கிற பையனை கூட்டிகிட்டு இப்படி ஊர் சுற்றுறியே, உனக்கு எடுக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக பேசவும், என்ன ஃப்ரெண்டோட அக்கான்னு பார்த்தா ரொம்ப ஓவராக போகிற, வெளியே மரியாதையாக வெளில போடி அப்படின்னு சொல்லிட்டு வாடி போடி பேசவும் மீனா கோவம் வந்து சிட்டியை அடிக்க போகிறாங்க. சிட்டி வேகமாக மீனா பிடிச்சி தள்ளி விடவும் கீழே விழுந்து அவங்களுக்கு தலையில் அடிபட்டுடுது. திருப்பி ஏஞ்சி அவர்கிட்ட சண்டைக்கு போகிறாங்க. அந்த டைம் பார்த்து நம்ம முத்து அங்கே மாதம் என்ட்ரி கொடுக்குறாரு. ஒருத்தனை பிடிச்சி சிட்டி மேலே தள்ளி விட சிட்டி போய் விழுந்துடுறான். ஏண்டா பொம்பளைங்க கிட்ட தான் போய் வீரத்தெல்லாம் காட்டுவியா, ஆமாம் ஆம்பளைங்க இல்லாத இடத்துல போய் கடன் வசூலிக்கிறேன்னு பொம்பளைங்க மிரட்டுறவன் தானே நீ அப்படின்னு சொல்லிட்டு முத்து பலார் பலார் பலார்னு 4 அடி வைக்கிறாரு சிட்டியை. நீ ஏன் இவங்கிட்டலாம் வந்து பேசிகிட்டு இருக்க, உனக்கு அறிவு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து முத்து திட்டுறாரு. இல்லைங்க வீட்டுக்கு போயிருந்தா அம்மா சத்யா பற்றி பேசி ரொம்ப வருத்தப்பட்டாங்க, அதனால தான் இவனை ரெண்டு கேள்வி கேட்கலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொன்னாங்க. நீங்கள் எப்படிங்க வந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அத்தை தான் எனக்கு ஃபோன் பண்ணாங்க, நீ என் மானத்தை காப்பாற்றுறதுக்காக செல்வம் வீட்டுக்கு வந்தல்ல, அதே மாதிரி தான் நான் உன் மானத்தை காப்பாற்றுறதுக்காக இங்கே வந்தேன், நான் வந்தது சரியாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. சரி வா போகலான்னு கூப்பிட்றாங்க. மீனா கழுத்துலேருந்து ரத்தம் வருது. ஏன் உன்னை அடித்தானா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் போய் சாத்து சாத்துன்னு சாத்திட்டு சிட்டியோட கையை உடச்சிடுறாரு. வா ஹாஸ்பிட்டல் போகலான்ட்டு மீனா கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே தலையில் கட்டு போட்டு விடுறாங்க. சின்ன அடி தான், வண்டியிலேருந்து விழுந்துட்டாங்கன்னு சொல்கிறீங்க, பார்த்து போகக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு மீனாக்கு அட்வைஸ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்கேன் மட்டும் எடுத்துகிட்டு வந்துடலாம் மீனா கூட்டிகிட்டு போகிறாங்க. இப்போ அவங்க அம்மா ஃபோன் பண்ணுறாங்க.
இல்லாத இந்த மாதிரி நான் சொல்கிறேன், பயப்படாதீங்க, அங்கே சின்னதாக அடிபட்டுருச்சு, சரியான நேரத்துக்கு நான் போயிட்டேன், மீனா வந்து டெஸ்ட் எடுக்க கூட்டிகிட்டு போயிருக்காங்க, வந்தோடனே நான் ஃபோன் பண்ண சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து அவங்க அத்தை கிட்ட சொல்கிறாங்க. உடனே மீனாவோட அம்மா வந்து ரொம்ப பயந்து போயிடுறாங்க. இன்றைக்கி எபிசோட் வந்து இதோட முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.